தான் தலைவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட வீரத்தை வார்த்து வளர்த்து எடுக்காமல் வெறும் வாக்காளர்களாக மாற்றிவிட்டீர்கள். மாற்றியவன் நான் அல்ல, இந்த திராவிட திருவாளர்கள். பகுத்தறிவு, முற்போக்கு, சீர்திருத்தம், சகோதரத்துவம், சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி, மதம், சாராயம், திரைப்போதை, நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பதறாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி, கேடுகட்ட இவர்களின் ஆட்சி. சாராயம் குடித்த சத்தவனுக்கு காசு கொடுக்குது, ஓடுது. அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது, அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது, பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது. எல்லா பையனும் போய் பார்க்கிறான். சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை, நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்குது. முப்பத்தி நாலு லட்சம். ஒரு இழிவிழுந்து விளவு விளைநிலத்தில, வேளாண்மை நிலத்திலே உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாள் இல்லை இந்த நாய் பய நாட்டுல.